வணக்கம் அன்பு நண்பர்களே, GVS வழங்கும் சற்று முன் வந்த டெய்லர், டிரைவர், HELPER, செக்யூரிட்டி, சமையல் வேலை, வீட்டு வேலைக்கான வேலை வாய்ப்பு நம்ம பார்க்க போகிறோம். இதில் சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வேலை வாய்ப்பில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டிரைவர் வேலை வாய்ப்புலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது டிரைவருக்கு பார்த்திங்கன்னா சஷ்டி ஏஜென்சி டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. 22,000 ரூபா சம்பளம் தருவாங்க. 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு, ESI Kongu main ரோட்டில் வேலை வாய்ப்பு, டாட்டா ஏஸு, தோஸ்து பிக்கப்பு, சுப்ரோ இதெல்லாம் ஓட்டுற மாதிரி, திருப்பூர் மளிகை கடைக பேக்கரிக்கெல்லாம் போயிட்டு வர மாதிரியான வேலைவாய்ப்பு. சஷ்டி ஏஜென்சி சம்பளம் 18,000லேருந்து 22,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. DRIVER batch, ESI Kongu main road. வெளியூர்லேருந்து வந்தால் தங்குற இடம் இந்த வேலை வாய்ப்புக்கு இருக்குது. Sashti agency driver batch. அடுத்து பாருங்கள், உங்களுக்கு சமையல் வேலை, கதிர்வேல் ஹோம் சமையல் வேலைக்கு 21,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சம்பளம் 17,000லேருந்து 21,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. பங்களா ஸ்டாப்பில் அவனாசி ரோட்டில் நல்லா சமைக்க தெரிஞ்ச 2லேருந்து 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற வெஜ்ஜு நான்வெஜ் சமைக்கிற மாதிரி சமையல் வேலை கதிர்வேல் ஹோமில் இருக்குது, பங்களா ஸ்டாப்பில் அவனாசி ரோட்டில். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உதயம் மளிகை ஸ்டோர், இங்கே டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. சம்பளம் பார்த்திங்கன்னா 17,000லேருந்து 21,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அருள்புரம் பல்லர் ரோடு தங்குற இடத்தோட. அடுத்த நிறுவனம் பார்த்திங்கன்னா குரலகம் ரெஸ்டாரண்ட், இங்கேயும் டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. 21,000 சம்பளம். சீனிவாசா தேட்டர்கிட்ட எம்டிக்கு பர்சனல் டிரைவர் மாதிரி, அது போக அந்த ரெஸ்டாரண்ட்டில் இருக்கிற டிரைவர் ஒர்க்கு. ஓகேங்களா? அடுத்த வேலைவாய்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு டிரைவர் வேலைவாய்ப்பு, டிஎம் நிட்வேர் டிரைவர் பேட்ச். எக்கச்சக்கமான டிரைவர் வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். 18,000 22,000 சம்பளம், கணபதிபாளையம் பள்ளர் ரோட்டில். அடுத்து பாருங்கள் HELPER வேலைவாய்ப்பு. இந்த வீடியோவோட ஹெட்டிங்கை என்ன சொல்லியிருந்தோம்? டெய்லர், டிரைவர், HELPER, செக்யூரிட்டி, சமையல் வேலை, வீட்டு வேலை சொல்லியிருந்தோம். அதான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஹெல்ப்பருக்கு my dreams தங்குற இடத்தோட பேக்கிங், லோடிங் எல்லாம் பண்ணுற மாதிரி 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்குது. My dreams 10 பேர்த்துக்கு மேலே இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. அடுத்து பாருங்கள் உங்களுக்கு செக்யூரிட்டி, சன்வின் இம்பெக்ட் செக்யூரிட்டி நல்ல சம்பளம் கொடுப்பாங்க. 24,000லேருந்து 29,000 ரூபாய்க்கு சம்பளம்.
அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரீஷியன் A1 டெக்ஸ் ப்ராசஸில் எலக்ட்ரீஷியன் 26,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. டையிங், எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, ஒயரிங் எல்லாம் பார்த்துக்கிற மாதிரி. அசிஸ்டன்ட் லெவல் எலக்ட்ரீஷியனாக இருந்தாலும் ஓகேன்னு சொல்கிறாங்க. 1 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். அருள்புரம், பள்ளர் ரோடு. அடுத்து பாருங்கள், வீட்டு வேலை, சாந்தா ஸ்பின்னிங் மில் குக்கிங்க்கு அசிஸ்டண்ட்டாக வீட்டு வேலை 16,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க கேண்டீனில். அதே நிறுவனத்தில் கேண்டீன் குக்கா மினிமம் 45 பேர்த்துக்கு சமைக்கிற மாதிரி திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் வெஜ்ஜு சமைக்கணும், ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் சமைக்கணும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் சாந்தா ஸ்பின்னிங் மில்லுக்கு 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சமையல் வேலைக்கு தேவை. அடுத்து பாருங்கள், செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு. A1 டெக்ஸ் ப்ராசஸில் செக்யூரிட்டி 18,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து VMP knitwear singer Taylor 24,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சிக்கனா காலேஜுக்கிட்ட டெய்லர் வேலை வாய்ப்பு. அடுத்து ஸ்ரீ சக்ராங்கர் நிறுவனத்தில் டிரைவர் ஹெவி 20,000 ரூபா சம்பளம். 60 ரோடு தாராபுரம் ரோட்டில் 20,000 ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஸ்ரீ சக்ரா காம்பேட்டிங்கில் டிரைவர் வேலை வாய்ப்பு. அடுத்த வேலை வாய்ப்பு என்ன, எலவர் ஃபேஷனில் ஹெல்ப்பர் இருக்குது தங்குற இடத்தோட. அடுத்து பாருங்கள், வீனஸ் கார்மெண்ட்ஸில் 3 4 பில்டிங்கில் க்ளீன் பண்ணுற மாதிரி, மாப் போடுற மாதிரி, ஆஃபீஸ் துடைக்கிறது, கூட்டுறது, டீ கொடுக்கறது, இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு ஆண்டிபாளையம் மங்கள் ரோட்டில். அடுத்து பாருங்கள், சென்னியப்பா யான்ஸில் தோட்ட வேலை. தோட்ட வேலைக்கே நல்ல சம்பளம் 17,000 21,000 சம்பளம் தர்றாங்க. அதுக்கு அடுத்து இருக்கிற வேலை வாய்ப்பு பாருங்கள், எல்லாமே சற்று முன் வந்த வேலை வாய்ப்பு தான். கேடி கார்மெண்ட்ஸ் செக்யூரிட்டி 19,000 ரூபா சம்பளம். இந்த வீடியோவில் எக்கச்சக்கமான டெய்லர், டிரைவர், ஹெல்ப்பர், செக்யூரிட்டி, சமையல் வேலை, வீட்டு வேலை சொல்லியிருக்கிறோம். வேலை வாய்ப்பு தேவைப்படுறவங்க ஜிவிஎஸோட நம்பருக்கு கூப்பிடுங்க. ஜிவிஎஸோட நம்பர் 9629222277. இது போக ஹெச்ஆர் நம்பரெல்லாம் ஸ்க்ரீனில் பார்த்துருப்பீங்க, கூப்பிடுங்க. மெயின் அனைத்து வேலைவாய்ப்பும் முற்றிலும் இலவச வேலைவாய்ப்பு தான். ஒரே ஒரு கண்டிஷன் தான், வாங்குகிற கம்பெனியோட நம்பர் நீங்கள் ப்ராப்பராக என்ன ஸ்டேட்டஸு, அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் எப்போ வேலைக்கு வர போகிறீங்கிற தகவலை சொல்லணும். இல்லைன்னா அடுத்தடுத்த நம்பர் உங்களுக்கு இலவசமாக கொடுக்க மாட்டாங்க. அப்போ ப்ராப்பராக வேலைவாய்ப்பு தேடுறவங்களுக்கு உடனடி வேலை, அதுவும் முற்றிலும் இலவசமாக. ஒருவேளை நீங்கள் எதிர்பார்க்குற வேலைவாய்ப்பு இல்லைனாலும் ஜிவிஎஸ்லேருந்து கால் வரும். எதிர்பார்த்த வேலை எதிர்பார்த்த சம்பளத்தில் விரும்புகிற ஏரியாவில் ஜிவிஎஸ் உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.